ஹாய் மக்களே, என்னடா எடுத்தோன்னே லிப்ஸ்டிக் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆல்ரெடி என் ஃபேஸில் வந்து சூப்பராக மேக்கப் போட்டிருக்கேங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக இல்லைங்க. மேக்கப் போடாமலே என் ஃபேஸ் பாருங்கள், மேக்கப் போட்ட மாதிரியே இருக்குது. என் கைகள் எப்படி இருக்குது பாருங்கள், ஆனால் என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்ட்டு. நம்ம பார்ட்டி ஃபங்க்ஷன்னாலே உடனே நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக வச்சுக்கணும், சூப்பராக சாரீ கட்டணும் அப்படின்னு நினைப்போம். நம்ம ஃபேஸ் பிரைட்டாக இருந்தால் தான் எந்த ஒரு சாரீ கட்டினாலும் நல்லா எடுப்பாக இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக மாற்றிருக்கோம் பாருங்கள். எந்த மேக்கப்புமே போடலைங்க, ஆனால் லிப்ஸ்டிக் மட்டும் போட்டேன். ஆனால் என் ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. வேறு எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் இந்த மூணே ஸ்டெப், அது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கிற பொருள்களை வச்சு ஒரு மூணு ஸ்டெப்பில் இந்த ஃபேஷியலை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்களேன், நீங்களே அசந்து போயிருவீங்க. என் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த ரிசல்ட் உங்களுக்கு வேணும்னா இப்போவே நீங்கள் இந்த ஃபேஷியலை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. இன்றைக்கி வேறு ஆடி பதினெட்டு, இன்றைக்கி நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருந்தால் சூப்பராக நல்லா அருமையாக சாரீலாம் கட்டுவோம். அதனால் கண்டிப்பாக இந்த ஃபேஷியல் ட்ரை பண்ணிவிட்டு நீங்களும் சூப்பராக மாறிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஷியல் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாமா?
இந்த பிரைட்டனிங் ஃபேஷியலோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ரா மில்க் தாங்க. ரா மில்க் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஒரு சின்ன பவுலில் காட்டன் வச்சுருக்கேன். அந்த காட்டன் மேலே நான் மில்கை வந்து ஊற்றிட்டேன். அதாவது காய்ச்சாத பால் தான் ரா மில்க்குன்னு சொல்கிறது. இப்போ அதை ஊற்றிட்டு நல்லா டிப் பண்ணி விட்டுருங்க. ஒரு டூ மினிட்ஸ் விட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஃபேஸில் இருக்க பொட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபேஸை வந்து நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கலாம். கிளென்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி காட்டனில் நான் மில்க் எடுத்திருக்கேன். இந்த மில்க் வந்து நமக்கு ஃபேஸில் என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஃபேஸை வந்து நல்லா ப்ரைட்டாகவும் க்ளோவும் மாற்றி கொடுக்குங்க. இதை வந்து ரெகுலராக நீங்கள் காலையில் எழுந்த உடனே இந்த ஒர்க்கை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ் ஆட்டோமேட்டிக்காக நல்லா வந்து யங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, சுருக்கங்கள்லாம் இல்லாமல் ஃபேஸ் நல்லா க்ளீன் அண்ட் க்ளியராக இருக்கும். உங்கள் ஃபேஸில் டேனெல்லாம் இருந்தாலும் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுவோம். அந்தளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை. நீங்கள் நல்லா கண்ணை சுற்றி எல்லாம் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஃபேஸில் இருக்க அழுக்குகளை எல்லாத்தையுமே வெளியேற்றிரும். நீங்கள் க்ளீன் பண்ணும்பொழுது நெக்குக்கும் சேர்த்தே வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளவோ டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அழுக்குகள்லாம் வெளியேறி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம என்ன தான் சோப்பாக இருந்தாலும் ஃபேஸ் வாஷாக இருந்தாலும் போட்டு நம்ம வாஷ் பண்ணால் கூட இந்த அளவுக்கு அழுக்குகள்லாம் ரிமூவ் பண்ணாது. ஆனால் இந்த ரா மில்க் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நம்ம செகண்ட் ஸ்டெப் பார்க்கலாம். செகண்ட் ஸ்டெப்க்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா சுகர் தாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இப்படி முழுசாக ஆட் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு பொடிச்சிட்டு கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் அப்படியே முழுசாகவே எடுத்திருக்கேன் சுகர். அப்போ தான் நம்ம ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட வந்து அடுத்து நம்ம கோகோனட் ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அல்லது நீங்கள் பாதாம் ஆயில், ஆலிவ் ஆயில் இந்த மாதிரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து எல்லாத்துக்கும் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது லெமன் தாங்க. ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் வந்து ஒரு சிலருக்கு ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா காஃபி பவுடர் தான். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, காஃபி பவுடர் வந்து சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சூப்பரான ஸ்க்ரப் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்க்ரப்னா இப்படி இருந்தால் நம்ம ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணும். இப்போ நான் வந்து ஃபேஸில் வந்து ஸ்க்ரப் பண்ண போகிறேன். அதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஃபேஸ் பாருங்கள், மில்க் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாகவும் இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்து வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணணும். ரொம்ப போட்டு வரக்கு வரக்குன்னு இழுக்கக்கூடாது. அப்போ ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிரும். ஏன்னா நம்ம சுகர் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். அதனால் எந்த ப்ராப்ளம் இல்லை. நம்ம ஃபேஸை வந்து நல்லா எக்ஸ்போலியேட் பண்ணி கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா மைல்டாக தான் ஸ்க்ரப் பண்ணணும். நமக்கு செகண்ட் ஸ்டெப்லேயே இன்னும் சூப்பராக ரிசல்ட் கிடைக்குங்க. இதுக்கே இப்படின்னா நம்ம தேர்டு வந்து ஃபேஸ் பேக் போடுவோம் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அசந்து போயிருவீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும் பொழுது நெக்குக்கும் சேர்த்தே ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. நெக்கில் செயின்லாம் போட்டு கழுத்துலாம் ஒரு மாதிரி டார்க்காக இருக்கும். அந்த இடத்தையும் நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பராக உங்களுக்கு அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால பண்ணுறது கொஞ்சம் ஸ்லோவாக நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள், என் ஃபேஸ் எப்படி இருக்குது, பயங்கரமாக இருக்குது, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ தேர்ட் ஸ்டெப் என்ன அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். தேர்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபேஸ் பேக்கு தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உளுந்து மாவு தாங்க நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கடலை மாவு கூட தாராளமாக எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட உளுந்து மாவு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கடலை மாவு யூஸ் பண்ணிக்கோங்க, அல்லது முல்தானி மட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த உளுந்து மாவோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு ஆயில் இருந்தால் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா கேர்டு தாங்க. நல்லா கெட்டியான கேர்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பத்தனெல்லாம் மேற்கொண்டு கூட நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா நமக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி வரணும். இதில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சீக்ரெட். இதை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸ் எந்த அளவுக்கு ஜொலிக்கும் அப்படின்றத மட்டும் பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் கேர்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஃபைனலாக இதில் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம்.
நல்லா பாருங்கள், மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒரு க்ரீம் மாதிரி வரும். கொஞ்சம் ஒரு ஒன் மினிட் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண போகிற சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னா பாண்ட்ஸ் பவுடர் தாங்க. நம்ம வீட்டில் எந்த பாண்ட்ஸ் பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பாண்ட்ஸ் பவுடர் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு மினு மினுன்னு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாண்ட்ஸ் பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கர்டு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸலண்ட்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்து ஒரு பேக் வந்து ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணிவிட்டு லைவாக ரிசல்ட்டும் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபேஷியலுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் கையில் கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எக்ஸலண்ட்டாக இருக்குது. நல்லா ஒரு கையில் நீங்கள் எடுத்தாலே அப்படியே நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் தான் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஹெட் பேண்ட் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஏதாவது ஒரு கிளாத் ஒன்று போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சிந்தாமல் இருக்கும், இல்லைனா ட்ரெஸ்லலாம் ஆகிடும். இப்போ நம்ம ஃபேஸில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா ஒரு மாஸ்க் மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைமே எப்பயுமே பார்லரில் போய் நம்ம ஃபேஷியல்லாம் பண்ணோம்னா நமக்கு மூணாவது நாள் தான் ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் இந்த ஃபேஷியல் அப்படி இல்லை. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமே எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டை வந்து உடனே பார்த்துடலாம். பார்ட்டி ஃபங்க்ஷனாக உங்களுக்கு கவலையே இல்லைங்க. இந்த ஒரு ஃபேஷியல் போதும் உங்கள் ஃபேஸை நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாற்றி தரத்துக்கு. ஆண் பெண் எல்லாருமே இதை வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். எல்லா ஃபேஸ் பேக் மாதிரி இந்த பேக் இல்லைங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டிங்கன்னா போதும். அதுக்கு மேலே நீங்கள் விடணுன்ற அவசியமே இல்லை. ட்ரை ஆனாலும் சரி ஆகாட்டினாலும் சரி நீங்கள் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே உங்களுக்கு சூப்பராக கிடச்சிரும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எப்படி மாஸ்க் மாதிரி நல்லா ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன் பாருங்கள். கண்ணை சுற்றி கூட தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து அப்ளை பண்ணலை. உங்களுக்கு டார்க் சர்க்கிள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கண்ணை சுற்றியும் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டோம். டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், டுவெண்ட்டி மினிட்ஸில் நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக தண்ணியை வந்து இந்த மாதிரி ஒத்தி விட்டுக்கலாம் ஃபேஸில். எதுக்குன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும் இல்லையா, அப்படியே நம்ம தொடச்சோம்னா ஃபேஸ் வந்து ஸ்கின்னை வந்து ஏதாவது டேமேஜ் பண்ணும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக தண்ணியை டிப் பண்ணி விட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பூன் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம ஃபேஸ் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்பொழுது இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக வேறு ஏதாவது எடுத்து ஃபேஸில் வந்து இந்த மாதிரி எதுவும் பண்ணிக்காதீங்க. சின்னதாக ஏதாவது ஸ்பூன் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு. ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணும்பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாகவே எடுத்துட்டோம் பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு ஈஸியாக.
நீங்கள் போடும்பொழுது நெக்குக்கும் சேர்த்தே இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டாக அப்போ தான் ஈவன் டோனில் உங்களுக்கு ஃபேஸ் நெக் எல்லாமே தெரியும். இப்போ பாருங்கள், நான் கூட இந்த ஃபேஷியல் முடிச்சதுக்கப்புறமேட்டு நெக் ஒரு கலர்லேயும் ஃபேஸ் ஒரு கலர்லேயும் எனக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நம்ம கிளாத் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கலாம். ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, அக்கா நீங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது, ரிசல்ட் எக்ஸலண்ட்டாக இருக்குது, நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதனால் ரிசல்ட் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம், ரிசல்ட் சூப்பர் அப்படிலாம் போடுறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ட்ரையும் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, என் கைக்கும் என் ஃபேஸுக்கும் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். செம ஸ்மூத்தாக சாஃப்டாக ஒரே நாளாக நம்ம ஃபேஸ் எவ்வளோ ப்ரைட்டாக மாற்றிட்டோம் பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம ஃபங்க்ஷன் கிளம்புனா எப்படி இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஃபேஷியல்லாம் முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபேஸில் அப்படியே விட்டுறக்கூடாது. ஃபேஸில் வந்து ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா ஆலோவேரா ஜெல் தான் எடுத்திருக்கேங்க. இந்த ஆலோவேரா ஜெல்லை தான் நான் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்க போகிறேன். மாய்ஸ்சரைசர்னு இதுக்காக நம்ம ஸ்பெஷலாக எதுவும் வாங்க வேண்டாம். நம்மக்கிட்ட இருக்கிற ஆலோவேரா ஜெல்லையே ஃபேஸுக்கு வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நேச்சுரலாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல்லாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் கடையில் வாங்குற மாதிரி இருந்தால் நல்லா ஒயிட் கலரில் இருக்க ஆலோவேரா ஜெல்லாக வாங்கி நீங்கள் வந்து ஃபேஸில் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் விட்டு உங்கள் நார்மல் ஒர்க்கை பார்க்கலாம். ஆனால் அன்றைக்கி டே ஃபுல்லாக நீங்கள் ஃபேஸில் வந்து சோப் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. செம்ம சூப்பரான ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. உங்களுடைய கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, see you, bye bye.